நான் அப்போது தீப்பெட்டி வேலை செஞ்சேன்னு சொன்னேன் இல்லைங்களா? அது வந்து இப்போ இருக்கிற தீப்பெட்டி மாதிரி அப்போ இருக்காது. இது எல்லாமே வந்து அட்டையில் இருக்குது. அப்போ வந்து அட்டை இல்லை, அது வந்து மரம் இதில் சட்டை வந்து ரொம்ப மெலிசாக அந்த குச்சி ஆட்டம் இருக்குல்ல, அதில் தான் அப்போல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. இதை மேல் பாக்ஸு இந்த அகலமாகவும் இந்த இந்த பக்கம் அந்த தீ பத்துறதெல்லாம் அதை பட்டையாக இருக்கும். அந்த இது மரத்தினால் செஞ்சது தான். அது அவ்வளோ மெலிசாக இந்த அட்டை சைஸில் தான் சீவி இருப்பாங்க. அதை வந்து நாம் தண்ணியில் ஊற போட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து நாம் எடுத்து அதை காய வச்சு அதுக்கப்புறமா அந்த மேலே எந்த கலர் பேப்பர் வருதோ அதை பசை போட்டு இந்த ஃபுல் பெட்டியிலும் நம்ம ஒட்டணும். ஸோ அந்த வேலை செஞ்சவங்களுக்கு நான் சொன்னது புரியும். அந்த மாதிரி உள்ளே இருக்கிற பாக்ஸும் அந்த மாதிரி தான். இது வந்து மேல் பாக்ஸு தனியாக ஒருத்தர்கிட்ட கொடுப்பாங்க. அந்த உள்ளே இருக்கிற பாக்ஸு வந்து ரெண்டுமே ஒரே இதில் தரமாட்டாங்க அப்போல்லாம். இந்த பாக்ஸும் அந்த மாதிரி தான். அந்த அந்த பாக்ஸ் மாதிரி வர்றதுக்கு அங்கங்கே கோடு இருக்கும். அது வந்து அந்த இதில் நாம் தண்ணியில் ஊற போட்டால் தான் அதை மடக்க முடியும். இல்லைன்னா அது உடஞ்சி உடஞ்சி போயிடும். அதெல்லாம் வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. அவங்க எடை போட்டு எண்ணி இந்த மாதிரி தான் ஒரு கட்டில் கொடுப்பாங்க. நாம் அப்படியே அதை வந்து தண்ணியில் ஊற போட்டு ரொம்ப நேரம் ஊறிட்டாக்கா அந்த பேப்பரில் நம்ம பசை போட்டு இந்த மாதிரி அந்த இப்போ ஒயிட் கலர் பேப்பர் இருக்குல்ல, அப்போல்லாம் வந்து ப்ளூவு இந்த மாதிரி ரோஸ் கலர் பேப்பர் இருக்கும். அது ஒட்டாது. அது அப்படியே ஈரப்பதமாக இருக்கும். காயவே ரொம்ப லேட்டாகும். ஃபஸ்ட்டு அது ஒட்டவே ஒட்டாது. அந்த மாதிரி அதெல்லாம் பார்த்து தான் பண்ணணும். கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதை எடுத்து காய வச்சு அந்த மேல் பேப்பரை வந்து நாம் பசை போட்டு நல்லா ஒட்டணும். இந்த குச்சி வந்து பிரேமுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து இந்த சென்ட்ரு இப்படி அப்படியே வைக்கிற மாதிரி இந்த குச்சி எந்த சைஸில் இருக்கோ அதே மாதிரி அங்கங்கே கேப் இருக்கும். அது வரிசையாக நாம் அடுக்கி அந்த பிரேமில் நிறையா அடுக்கி அது இந்த குச்சி மட்டும் சுமார் ஒரு ஏழ்நூறு எட்நூறு வரும் ஒரு பிரேமுன்னு சொல்லுவாங்க அப்போது. அந்த பிரேமில் அதை வச்சுட்டு நாம் லாக் பண்ணி விட்டுட்டாக்கா இந்த மருந்து இருக்குது இல்லைங்களா, அதை அப்படியே அச்சில் வச்சு காய வைப்பாங்க. இதுதான் நாங்கள் அப்போல்லாம் பண்ணிகிட்ருந்தோம். இதை நாங்கள் இருந்த ஏரியாவில் அது எல்லாருமே அப்போ செய்வாங்க. ஒரு அப்போல்லாம் ரொம்ப இடம்லாம் வெளியே தான் இருப்பேன், வெளியே தான் ஒர்க் பண்ணுறது எல்லாமே. நிறையா பக்கத்துலலாம் பேசிக்கிட்டே எல்லாம் எங்கள் வயசு எங்கள் வயசு பிள்ளைங்களெல்லாம் அப்போல்லாம் அதுதான் செஞ்சிட்ருப்பாங்க. இதுலேயும் அதில் போட்டி பொறாமைலாம் அப்பயே இருந்துச்சாம். எங்கள் அம்மா எங்கள் அக்காலாம் சொல்லுவாங்க. ஏன்னா எல்லோரும் ஒரு குரூப்பாக தான் போய் வாங்கிட்டு வருவாங்க. அதை வந்து ஒரு டஜன் கணக்கில் ஒரு சொல்லி கொடுப்பாங்க. எல்லோரும் ஒட்டுக்கா வாங்கிட்டு வந்து ஒட்டுக்காவே செஞ்சு கொ கொண்டு போய் கொடுப்பாங்க. அது சில பேர் முன்னாடியே முடிச்சிடுவாங்க, அவ்வளோ ஃபாஸ்ட்டாகவும் செய்வாங்க எல்லாமே. நானே அப்போது நானே இந்த வேலையெல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்வேன். எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. அந்த மேல் பாக்ஸ் இதெல்லாம் நான் தான் பண்ணுவேன். இதில் கொடுக்குற அந்த பசை இருக்குது பார்த்தீங்களா, அது அவ்வளோ ஸ்மெல்லு வரும். அது இப்போ நினச்சாலும் எனக்கு அந்த ஸ்மெல்லோட இது தெரியுது. ஒரு ஸ்மெல்லு வரும், அது எதுவுமே சாப்பிட முடியாது. அந்த மாதிரி இது இந்த பாக்ஸெல்லாம் வந்து நாங்கள் அப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம் என்னோடய சின்ன வயசில். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.